திருச்சியில் கொள்ளிடம் பாலத்தின் மேலிருந்து ஆற்றில் குதிக்கும் சிறுவர்கள் ஆபத்தை உணராமல் இருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது.
திருச்சி மாநகரையும் புறநகரையும் இணைக்கும் வகையில் நம்பர் 1 டோல்கேட் அருகே கொள்ளிடம் பாலம் அமைந்துள்ளது. முக்கொம்பு மேலணையில் தண்ணீர் திறக்கப்பட்டு வருவதால் கொள்ளிடம் ஆற்றில் செல்லும் தண்ணீரில் பொதுமக்கள் குதூகலமாக குளித்து வருகின்றனர். ஆனால் ஆபத்தை உணராத சிறுவர்கள் சிலர் கொள்ளிடம் ஆற்றில் மேல் நின்று ஆற்றில் குதிக்கும் நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன. அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நிகழ்வதற்குள் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. ஆற்றில் குளிக்க ஏராளமானோர் வருவதால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.